அதோ பறக்குது பாரு அரளி மலை மேலே. இங்க ஒரு லேடி ஒரு வீடு சாரி வீடு கூடி ஒரு பெம்மடி பவாடி தாம் தங்க தாம் தங்க தாம். ஐயோ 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 அதோ அடாப்பாங்க. டே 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 டே. ஏய்,
சபையிலே வந்தவர்
சபையிலே வந்தவர். ஐயோ, சபை சபைங்க சொல்லக்கூடாது.
என்ன சொல்ற? சொல்லாமா சொல்லாமா சொல்லாமா?
ஐயோ, சொல்லக்கூடாது.
நான் யார்?
யாரு பெயர் என்ன?
என் பெயர் என்ன என்று தெரியாதோ?
விளக்கமா சொல்லுங்க, தெரிய முடியும்.
சொன்னால் வீர சூரனான அறிவர வீர சூரனான வீர சூரனான அறிவர வீர சூரனான
பொண்ணுகளை கொண்டு குருவி வாடி வாடி கொண்டு கொண்டுகளை பொண்ணுகளை கொண்டு மறுபடி வாடி வாடி கொண்டு மடுக்குள்ள பொண்ணுகளை கொண்டு ஓடி ஓடி கொண்டு தவறுக்குள்ள பொண்ணுகளை கொண்டு குண்டலக்கா குண்டலக்கா. ஐயோ ஐயோ,
ஏய், நான் யார்?
ஏய், யாரு
என்னை பார்த்தால் உமக்கு எப்பட்டது?
அவன்? எப்படி இருக்காருங்களா?
என் முகமோ
ஆமாம், குரங்கு முகம்,
குரங்கின் முகம், ஆனால் தேகமோ மனித தேகம்.
மனித உடல். ஆமாம்.
அப்படி குரங்கு முகமும் மனித தேகத்துடன் வருகிறேன் என்றால் நான் யார்?
ஏய், குரங்கு முகமும் தேகத்துடன். ஆமாங்க. யாரு?
என் பெயர் என்ன?
விளக்கம்.
என் தந்தையார், என் தாயார் யார்?
யாரு? யாரு?
என்னை யார் வளர்த்தது என்று தெரியுமா?
யார் வளர்த்தார்? விளக்கமா சொன்னால் தெரியுங்க.
வளர்த்தது மலங்க முனிவரால் அழைக்கப்பட்ட திறன்.
வளர்த்ததும்
முனிவரால் அழைக்கப்பட்ட திறன். மர தட்டி நகத்த இந்திர பாரன். மர தட்டி நகத்த இந்திர பாரன்.
ஐயோ வந்துட்டாங்க. ஆ, சொல்லுங்க ஐயா.
என் தந்தையார், என் தாயார் யார் உமக்கு தெரியுமா?
தந்தையார் விளக்கமா சொல்லுங்க. எனக்கு தெரிந்தாலும் யாரு தெரியாதுங்க.
இந்த நாடு தெரியுமா? நாடோ கிஷ்கிந்தாபுரி.
ஏய் ஏய், கிஷ்கிந்தாபுரி,
நபி, இந்த கிஷ்கிந்தாபுரி நீ என்ன சொல்ற?
கிஷ்கிந்தாபுரி. ஏய், கிஸ் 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 முத்தாம்
வேற என்ன சொல்ற? கிஷ்கிந்தாபுரி
அடேகாந்தா இயற்கை அனைத்த ஒரு உம்மாதரம்.
நாவலுக்கும் தேவை.
அடியடி அடக்கம். ஆமாங்க.
அடக்கம் அமரருள் அடங்காவை
ஏய் ஏய், உய்க்கும் அன்றே கீக்கும்.
மதத்து மூன்றாவாயே.
மூடுங்க. நீ தானே வாய மூடுற அண்ணா. குடிக்கணப்பா.
யார் புரியுதப்பா?
அவனு சொல்ற.
அப்படி கிஷ்கிந்த வேந்தல் என் பெயர்வோ வாலி.
ஏய், கிஷ்கிந்த வேந்தன் உங்கள் பெயரோ? ஏ வாலி, வாழ்க வாழ்க வாழ்க.
வாலி வாலி.
வாழ்க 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 வாழ்க.
வாழ்கவே.
நீ கந்தல் தானே எங்கேயா வந்துட்டீங்க?
எதுக்குடா?
கந்தல் தான் இருக்கு வாலிய தனி சாந்தத்துக்கு.
டேய், நான் அதுவா சொன்னேன்?
என்ன அதான் வாலியா?
வாலி என்னுடைய பெயர் தெரியுமா?
உன் பேரு உங்கள் பெயர் வாலி. சரிதாங்க.
இருந்தாலும் என் தந்தையார் என் தாயார் யார் தெரியுமா?
ஏ அரு உங்க தந்தை சொல்லுங்க தெரியும்.
தந்தையோ பொன்னுலகத்து வேந்தன் தேவர்கல தலைவன்.
தந்தையோ பொன்னுலத்து வேந்தன், எவருக்கெல்லாம் தலைவர்.
அவர் பெயர் ஓ
ஏய் வாழ்க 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 வாழ்க.
யாரு?
ஆயத்தாறு மாடுற பிள்ளை சிதம்பரம் பையன்.
ஏய், தேவ இந்திரர்.
ஏய் ஆமாங்க தேவேந்திரன்.
எனது தாய் யார் தெரியுமா?
அடே தாயார் யாருங்க?
என் தாய் பெயர் ஓ அருணி.
தாயார் தெய்வம்
சொல்லு.
அருணி அம்மா வாழ்க.
இருவருக்கும் மகனாக பிறந்தவள் என் பெயர் ஓ.
இருவருக்கும் மகனாக பிறந்தவன். ஏய் வாழ்க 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 வாழ்க.
ஆனால் எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றார்.
ஏய் அடே தம்பி, அதான் தம்பி.
தம்பி சகோதரன் அப்படி சொல்லுன்னா தம்பி அதான் சொல்லாமா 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 மாதாச்சார்.
தம்பி அடே சகோதரன். ஏய் ஐயோ ஐயோ நோதா ஐயா ஐயா.
அப்படி என் தம்பி என்றார் யாருக்கு பிறந்தவன் தெரியுமா?
ஏய் தம்பி என்றால் யாருக்கு சொல்லுங்க?
எனது தாய் அருணைக்கும் அவர் தந்தையார் தெரியுமா?
ஏய் அருளிக்கும் அடிய தந்தை தெரியாதுங்க.
கிழக்கு தோன்றக்கூடிய முப்பத்தண்டு நாமத்தை வைத்தவர் அவர்தான் சூரிய பகவான்.
ஏய் வைத்தவர். ஏய் அடே சூரிய பகவான்.
அவர் இருவருக்கும் பிறந்தவன் என் தம்பி சுக்ரீவன்.
ஏய் அதே சுக்கிரீவன்.
சுக்ரீவன்.
ஏய் வாழ்க வாழ்க வாழ்க.
ஆனால் எங்க இருவரையும் பெற்றதவராக இருந்தாலும் வளர்த்தது யார் தெரியுமா?
இருவரையும் ஆமாங்க. யாருங்க? தெரியாது.
மதம் கொண்ட யானையை அடக்கி தண்டத்தை எதிர்த்து சிம்மாசனம் அமைத்து அமரக்கூடியவர் அவர்தான் மதுகமா முனிவர்.
ஆமாம் அடக்கி ஏய் அமைத்து ஆமாங்க. ஏய் வாழ்க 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 வாழ்க.
மதம் கொண்ட யானையை அடக்க முடியுமா?
ஆமாம் முடியாதுங்க.
ஆனா எனது ஆசான் அடக்கி தண்டத்தை எதிர்த்து சிம்மாசனம் அமைத்து அமரக்கூடியவர் ஆசான்.
ஆசோன். ஆமாம் எழுத்து அமைத்து ஆசான்.
அவருக்கு சீடனாக இருந்தாலும் எங்களை வளர்த்த குரு நான் வருகிறேன் என்றால் என் நாடை என்ன தெரியுமா?
ஏய் ஆமா குரு. ஏய் ஆமாங்க. என்ன விளக்கு சொல்லுங்க.
தெரியுமா?
ஏய், அப்படி நீங்கள் என்றால் இடையல் என்ன ஆடுங்க?
அப்படி நான் வருகிறேன் என்றால் என் இடையில் என்ன ஆடை? ஏன்னா மனிதரா பிறந்தார் அதற்குண்டான ஆடையை உடுத்தலாம்.
ஏ சலான். ஏய், ஆமாங்க.
ஆனா நாங்க எப்படி இருந்திருக்கோம்?
எப்படிங்க?
இரண்டு உருவம் இடையிலே செல்லாத சொல்லக்கூடிய ஆடையை உடுத்தி பெருமையோடு இச்சபையிலே வருகிறேன் என்றாலும் இன்னும் எப்படி பார்த்தாயா?
ஆமா. ஏய், உடுத்தி ஏய் இச்சபையிலே வருகிறேன் என்றாலும் எப்படிங்க?
எப்படி?
எப்படி?
ஏனென்றால்
ஏய்,
ஒரு தாய்க்கு இரண்டு பிள்ளை.
ஒரு தாய்க்கு இரண்டு பிள்ளைகள்.
ஆனா பெற்ற உடனே கை சோர விட்டார்கள்.
ஆமாம், கை சொர விட்டார்கள்.
யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள்?
யாரிடத்திலே?
உலகத்தை சுற்றும் தங்காயா நாரதர்.
ஆமாம், யாரு? நாரதமா நாரத மாமுனிவர்.
அவர் கரத்திலே ஒப்படைக்க எங்களை மதமாவளியிடத்திலே அவர் ஒப்படைத்தார்.
ஏய், ஒப்படைக்க ஏய், ஆமா.
பெருமையோடும் சிறப்போடும் ஆசான் வார்த்தையை கேட்டு கல்வியை பயின்று பெருமையோடு நாங்கள் வாழ்ந்து வந்தாலும் ஆசான் எங்களுக்கு என்னென்ன விதைகள் கொடுத்தா தெரியுமா?
ஏய், சிறப்போடும் கேட்டி பயின்றி ஆமாம் வாய்ந்து வந்தாலும் ஏய் என்ன வித்தைகள்?
என்னென்ன போர் தெரியுமா?
ஏய், என்ன போறீங்க?
கரத்தில் கதை பிடித்து மகிழ்ந்த என்னை வலித்தேன்.
சுத்த காஞ்சிபுரத்துக்கு எப்படியா?
ஏய், அடே சேவை!
கோபம் ஏய் சொல்லுங்க ஐயா.
ஏய்! அப்படி என் ஆட்டோட கூடிய மதங்கமாமுனிவர் கதைப்போர், போர், மல்போர் அனைத்து போர்வை கற்றுக் கொடுத்தார்.
ஏய் ஏய் ஆமாம். ஏய் போர் ஆல் போர். ஏய் அனைத்து போர்களை எடுத்துக் கொடுத்தார்.
ஆனா கற்றுக் கொடுத்த திறமையை சோதிக்க வேண்டும்.
ஏய் சோதிக்க வேண்டும்.
எப்படி திறமையை
எப்படிங்க சோதிக்க வேண்டும்?
நீ கல்விச்சாலை சென்றிருக்கிறாயா?
இல்லைங்க, நான் அந்த பக்கம் கூட போனது கிடையாது.
கல்விச்சாலை சென்றிருந்தால் ஆசா என்ன செய்வார்?
ஏய்
மாணவர்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுப்பார்.
என்ன செய்வார்? பாடத்தை சொல்லிக் கொடுப்பார்.
அவரவர் திறமையை சோதிக்க வேண்டும் என்று என்ன செய்வாங்க?
ஆமாம், சோதிக்க வேண்டும் என்று என்ன செய்வார்கள்? பரிசு வைப்பாங்க.
ஆ, தேர்வு.
தேர்வு. ஏய் அப்படி ஆசான் ஏய் ஏய்
அப்படி எங்கள் ஆசான் மதங்கமாமுனிவர் எங்க திறமையை சோதிக்க வேண்டும், சோதிக்க வேண்டும்,
சோதிக்க வேண்டும் என்று ஜக்காத
அப்படி எங்கள் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ஒரு பக்கம் உங்க திறமையை பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்க்க வேண்டும்.
ஆகையால் உங்க திறமையை அறிய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்ல நான் எந்த திசை சென்றேன்?
ஆகையால் ஏய் சொல்லு, எந்த திசை?
வடக்கா இல்லை, தெற்கு இல்லை, மேற்கா இல்லை, சென்றதுவோ கிழக்கு திசை.
வடக்கா? ஏய் தெற்கு இல்லை. ஏய் ஏய் கிடையாது. ஏய் கிழக்கு திசையை சென்றீர்.
அப்படி கிழக்கு திசை சென்று என்ன செய்து?
ஏய் என்ன செய்தீர்?
அறுபது வகை கூட்டங்களை, அறுபது வகை மாணவ கூட்டம்.
அறுபது இருபது வாழை கூட்டங்களை என்னதுங்க?
மாணவ கூட்டம் என்ன?
குரங்கு.
சொன்னோடனே அது மாதிரியே யாருக்கு பிறந்திருப்பேன்?
நம்மளுக்கு நானா? எங்க அம்மாவுக்கு தான் தெரியும்.
அப்படி அறுபது வல்லர மாணவ கூட்டம் இருக்கக்கூடிய இடம் கிஷ்கிந்தாபுரி.
ஏய் இடம் கிஷ்கிந்தாபுரி.
நாடி சென்று அவர் அனைவரையும் என்ன செய்து தெரியுமா?
ஏய் அனைவரையும் என்ன செய்தீர் சொல்லுங்கள் தெரியும்.
ஆத்து மந்தையிலே ஓனா புகுந்தது போல் புகுந்து அதே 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 அதே
ஏய் புகுந்து அடியாடி அடித்தீர்கள்,
அனைவரையும் சிறை பிடித்து என் பாதத்தை வழியச் செய்தேன்.
சிறைபிடித்தீர், பாதத்தில் எப்படி செய்தீர்?
அனைவர் அழைத்து எங்கே போய் வர்றேன்?
அழைத்து எங்கே?
எங்கள் ஆசான் மதங்கமாமுனிவரிடத்திலே கொண்டு போய் அவரை சேர்த்தேன்.
ஆமாம். ஏய் சேர்த்தீர்கள்.
அதற்கு என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
இன்று முதல் இந்த கிஷ்கிந்தாபுரி வேந்தன்
ஏய் வேந்தன் அடின வாலி
அப்படி என்று சிரத்து முடிய சூட்டி பெருமையோடு இந்த கிஷ்கிந்தாபுரியிலே நான் ஆட்சி செய்து வந்தாலும் எனக்கு தம்பி உடன் பிறந்தவன் யார்?
அப்படி என்று முடிசூட்டி பெருமையோடு ஏய் ஆமாங்க. ஏய்
யாரு?
சுக்ரீவன்.
சுக்ரீவன்.
பெருமையோடு அருகில் இருக்க அவர் மட்டுமா?
ஏய் ஏய் யாருங்க?
இன்னும் யார் யார்? ஜாம்புவேந்தன், நீலன், அப்படி சொல்லக்கூடிய அந்த அறுபது லட்சம் கூட்டங்களுக்கு படைத்தவன் நண்பராக இருக்கின்றார்கள்.
ஏய் ஏய் சொல்லக்கூடிய கூட்டுகளுக்கு ஆமா.
அவர் மட்டுமா?
ஏய் பெருமையோடு செய்து வந்தாலும்
பெருமையோடு அரசாட்சி செய்து வந்தாலும் எனக்கு திருமணமாகிவிட்டது.
உங்களுக்கா?
என்னடா உங்களுக்கு என்ன கேட்கிறது?
இல்ல எங்களுக்கே கல்யாணம் ஆக மாட்டேங்குது, இந்த முகத்தை வச்சு உங்களுக்கு கல்யாணம் அடிக்குதே.
ஓஹோ, குரங்கின் முகம் மனித திரேகம்.
ஏ ஆமா, மனித திரேகம்.
உங்களுக்கு எப்படி திருமணம்?
எப்படி கல்யாணம் ஆச்சு?
ஏய், எல்லாத்துக்கும் சாமாத்திரணும்.
ஏய் பாவம் எங்களுக்கே பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
ஏய், என் மனைவி பெயர் தாரா
ஏய் அடு அடு
அல்லது தாரை.
என்ன தாரா?
டேய், தாரை என்று சொல்லக்கூடிய என்ன சொல்ல வர இப்போ?
என்ன அது தாரை பெயர்? அடடே இதோ தர.
டேய், நான் தரையா சொன்னேன்?
என்ன இதான் தர.
தாரை என்று சொல்லக்கூடிய அவளை மணந்து இருவர் சுவோத்திரி
அது தாரை ஏய் மணந்தி சைலன் சைலன்
ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தோம்.
ஆண் குழந்தை.
அவன் பெயரோ அங்குதேன் அங்குதேன் அங்குதேன்.
ஏய்
அப்படி பெருமையோடு பெற்றெடுத்தாலும் ஆனால் ஹலோ வாத்தாயா, ஓ சிவாய நமகே.
பெருமையோடு ஏய் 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 ஓ சிவாய்.
ஆஹா, அனைவரும் சிவாய நமகே, நமச்சிவாய நமகே, சிவாய நமகே, அரகரா கைலை வாசா சர்வேசா என்று அனைவரும் கைலை நாடி செல்கிறார்களே.
ஏய் அனைவரும் சிவாய நமகே, நமச்சிவாய நமகே. ஏய் ஆ கோயில். ஏய் ஏய் அனைவரும் நாடி சொல்கிறார்கள்.
எதற்கு?
தெரியலீங்க.
வரத்தை பெறுவதற்கு.
அதே வர்றம் இப்பொழுது ஏய் அதை போன்று கைலை சென்று பெற வேண்டும்.
இப்பொழுது நானும் அதை போல் கைலை சென்று வரத்தை பெற வேண்டும். போலாமா?
போலாங்க.
ஆஹா, போகலாம் என்று பார்த்தார்.
ஏய்
மனதில் ஒரு எண்ணம்.
என்னங்க எண்ணம்?
என்ன எண்ணம் தெரியுமா?
ஏய் தெரியலீங்க.
திருமணமாவதற்கு முன்பதாக வீட்டை விட்டு வெளியே சென்றார்.
ஏய் வீட்டை விட்டு
யார்கிட்ட சொல்லணும்?
தாயிடத்தில்.
பெற்றெடுத்த தாய் தந்தை.
ஆமா.
உலகத்திலே தெய்வம்னா பத்து மாதம் முன்னூறு நாள் ஏழாயிரத்தி இருநூறு மணி நாள் என்றவள் தெய்வம்.
ஏய் முன்னூறு நாள் ஏய் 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 ஆமாங்க.
முதல் தெய்வம் யார்?
யாரு?
பெற்றெடுத்த தாய்.
தாய்.
அதற்கு தான் சொல்வார்கள் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய திருமணமாக யார் சொல்வே?
என்னவென்று? ஏய் இதா குரு தெய்வம் ஏய் தாய் தந்தை.
அவரிடத்திலே சொல்லி விடைபெற்று வாழலாம்.
ஆமாம். ஆமாங்க.
ஆனா திருமணமாகிவிட்டால் யார்கிட்ட சொல்லணும்?
ஏய் மாமியார் இடத்துல.
என்ன?
திருமணமாகிவிட்டால் மனைவி பாரியார் மனையை ஆள வந்த மனையார் அவரிடத்திலே சொல்லலாம்.
ஏ ஏ ஏ அடே ஏ
ஆனா மாமியாரிடத்துல சொல்லலாம் சொல்றியே, என்னடா மாமியார்?
ஐயோ, மாமியார் இருந்தா
டேய், மாமியாருக்கு நீ என்ன முறை ஆகிறது?
மரும்பிள்ள மருமக பிள்ளை அதான் ஏ
மறுபிள்ளை. அதான் பிள்ளை என்று உனக்கு தெரிஞ்சு புரிஞ்சுக்கோ. ஏன் அப்படி சொல்ல வரேன்?
நான் அப்படி நினைக்கிட்டே கிடையாது.
நேரம் இல்லை.
ஏ ஏ ஆமாம்.
அப்படி மனைவி தாயிடத்தை சொல்லி விடை பெற்று பெற்று போக வேண்டும்.
ஏய் தரணமா.
போ, அழைத்துட்டு போ.